உச்ச நீதிமன்றமும் வெக்கேஷனுக்கு அப்புறம் அவங்க விசாரணை முடிக்கிற வரை இடைக்கால தடை. அதை நினைச்சுக்கிட்டு உதயநிதி மாதிரி இருக்கிற ஆள் ரொம்ப ஆடக்கூடாது, கொஞ்சம் அடக்கி பேசுங்க, இல்லைன்னா வேலை கொடுக்க வேண்டியது. திராவிட முன்னேற்ற கழகம்னாலே பொய், புரட்டு, உருட்டு.
நேற்று நேற்று உதயநிதி ஸ்டாலின் வந்து
சார் ஒண்ணும் இல்லை சார், டெல்லியில வந்து இப்போ முதலமைச்சர் வந்து கல- கலந்து கொண்டாங்களே சார் அந்த கூட்டம், அது வந்து சில பேர் மூணு வருஷம் கழிச்சு தான் கலந்துக்கிட்டாங்க.
ஆமா,
இது வந்து ஒரு
மூணு வருஷமா பாவம் அவருக்கு சரியா புத்தியில படலை, இப்ப புத்தியில பட்டிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நேற்று உதயநிதி ஸ்டாலின் பேசும்போது ஈடிக்கு நாங்கள் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
நீங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கையில ஹீரோ யாரு? ஆகாஷும் பிரம்மாசும். அந்த ஆகாஷ் பாகிஸ்தானை அதகலப்படுத்தியது. இப்போ ஒரு ஆகாஷ் வந்திருக்காரு அறிவாலயத்தை அதகலப்படுத்த. அதனால ஒன்றும் கவலை இல்லை. உச்ச நீதிமன்றமும் வெக்கேஷனுக்கு அப்புறம் அவங்க விசாரணை முடிக்கிற வரை இடைக்கால தடை. அதை நினைச்சுக்கிட்டு உதயநிதி மாதிரி இருக்கிற ஆள் ரொம்ப ஆடக்கூடாது, கொஞ்சம் அடக்கி பேசுங்க, இல்லைன்னா வேலை கொடுக்க வேண்டியிருக்கும்.
இந்த கல்வி நிதியை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க.
எங்க கொடுக்கல? சரி, திராவிட முன்னேற்ற கழகம்னாலே பொய், புரட்டு, உருட்டு, இதுதான். அதாவது பித்தலாட்டத்துக்கு பேர் போனது திமுக. நீங்க கல்விக்கு இருபது ஹெட்ஸ்ல மத்திய அரசாங்கம் உதவி, நிதி உதவி கொடுக்குது. அந்த இருபது ஹெட்ஸ்ல ஒண்ணு பிஎம் ஸ்ரீ திட்டம். நீங்க சிவதாஸ் மீனா அவர்கள் முதன்மை செயலாளராக இருந்த பொழுது அவர் ரிட்டர்ன்ல கமிட் பண்ணியிருக்கார். அந்த கடிதத்தை ஊடக நண்பர்கள் கொஞ்சம் நீங்க இன்னைக்கு சாயந்தரம் இந்த விவாதத்துல கொஞ்சம் இதை சேர்த்துக்கணும்னு கேட்கிறேன்னா, அதுல அவர் என்ன எழுதியிருக்காரு தெரியுமா? Kindly release the third and fourth instalment. அப்படின்னா என்ன அர்த்தம்? First and second instalment state government கை நீட்டி வாங்கியிருக்குன்னு அர்த்தம். ஆனா அந்த திட்டத்தை செயல்பட மாட்டேன்னு செயல்படுத்த மாட்டேன்னு முரண்டு பிடிச்சா கல்விக்கான நிதி நிறுத்தப்படவில்லை. இருபது ஹெட்ஸ்ல பத்தொன்பது ஹெட்ஸுக்கானது வந்து கொண்டே இருக்கு. இந்த ஒரு ஹெட்டுக்கான கண்டிஷன்ஸை நீங்க பூர்த்தி பண்ணல. அதனால அதை வச்சுக்கிட்டு முதலமைச்சரே பொய் பேசுறது மன்றத்துல. அதுவும் நீங்க நேற்று பாத்தீங்கன்னா அவர் ஏன் இப்படி பேசினாருன்னு தெரியல, ஏதோ ஏழு நிமிஷம் பேசிட்டார் தமிழ்லங்கிறாங்க. அது சரி, அவர் சொல்றாரு தென்னிந்திய நதிகளை இணைப்பதற்கான திட்டத்துக்கு சென்டர் நிதி கொடுக்கணும், அதுல ஆங்கிலத்துல பேர் வைக்கணும். எதுக்காக இன்னமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல தான் உங்க மூல கட்சி திராவிட கழகம் மாநாட்டுல போட்டீங்க, வெள்ளையன் இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடாது, அப்படியே வெளியேறுவதாக இருந்தால் லண்டனில் இருந்து கொண்டாவது சென்னை ஆளணும்னு. இன்னமும் வெக்கங்கெட்ட ஆங்கிலத்துக்கு எதுக்காக கொடி பிடிக்கிறீங்க? அதனால தயவு பண்ணி இந்த மொழி பிரச்சனையெல்லாம் கிளப்பி உருட்டிக்கிட்டு இருக்க வேண்டாம், கொஞ்சம் பொறுப்பா நடந்துக்குங்கன்னு முதல்வர் சொல்றாரு.
சார், இப்ப இடி ரைடு உள்ளிட்ட ரைடுக்கு பயந்து தான் இப்ப வந்து கூட்டணி வந்து அதிமுக பிஜேபி கூட வச்சது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
துணைவேந்தர்
அதை எப்படி பாக்குறீங்க?
பாருங்க, எல்லார் பேசுறதுக்கும் ராஜா பதில் சொல்ல முடியுமா? அதனால அவரவர் உதயநிதியோ உளறல் நிதியோ அது இருக்கட்டும், நடக்கட்டும்.